ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம், இது நூற்றி ரெண்டாவது ஸ்லோகம். அத்ய அபி தத் வ்ருஷகிரீசதயே பவத்யாம் ஆரம்பமாத்திரம் அனிதம் பிரதமஸ்துதீனாம் சந்தர்ஷித ஸ்வபர நிர்வகணா சகேதா மந்தஸ்ய சாகசமிதம் த்வயி வந்தினோ மே. அத்ய அபி தத் வ்ருஷகிரீசதயே பவத்யாம் ஆரம்பமாத்திரம் அனிதம் பிரதமஸ்துதீனாம் சந்தர்ஷித ஸ்வபர நிர்வகணா சகேதா மந்தஸ்ய சாகசம் கிதம் தொயி நந்தினோ மே. இப்படி இருக்கு. விஷகிரீச தயே, ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே, அத்ய இன்று தொடங்கி இயற்றப்பட்ட ஸ்லோகம் முதலாக, இயற்றப்பட்ட ஸ்லோகம்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். அத்யபி இன்று தொடங்கினேன். பிரதம ஸ்துதீனாம் எல்லையற்ற காலரமா காலமாக இருந்து வரும் வேதங்கள் உட்பட அனைத்தும், பிரதமன முதல்ல, அதனால் எல்லையற்ற காலமாக இருந்து வரும் ஸ்துதீனாம்னு வேதத்தை சொல்கிற ஸ்துதீனாம் உட்பட அனைத்தும் பவத்யாம் ஆரம்ப மாத்திரம் உம்மை பற்றி புகழத் தொடங்கின. ஆயினும் அனிதம் ஒரு அடி கூட நகராமல் அப்படியே நின்றுவிட்டன. அனிதம்க்கு சாதாரண அர்த்தம் பேஸ்லெஸ்ன்னு அர்த்தம். அவளுக்கு ஃபவுண்டேஷன் இல்லை, மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண முடியல அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே இன்று தொடங்கி இயற்றப்பட்ட ஸ்லோகம் முதலாக எல்லையற்ற காலமாக இருந்து வரும் வேதங்கள் உட்பட அனைத்தும் உம்மை பற்றி புகழத் தொடங்கின. ஆயினும் ஓரடி நகராமல் அப்படியே நின்றுவிட்டன. ஆனிதம் அப்படின்னு அதான் அர்த்தம், நின்றுவிட்டன. இதம் தொகி நந்தினோ, இப்படிப்பட்ட மேன்மை உடைய உமது விஷயத்தில் மந்தஸ்ய சாகசம் குறைந்த புக்தியை உடையவனான குறைந்த புத்தியை உடையவனான மே அடியேனுடைய இந்த துணிவான செயலை, துணிவான செயலை நம்ம சேர்த்துக்கிறோம். மே என்னுடையதான இந்த இந்த பதிகத்தை, இந்த இந்த நேரேஷனை ஸ்வபர நிர்வகணா மற்றவர்கள் விஷயத்தில் சந்தர்சித பொறுமை காட்டும் தேவரீர். சந்தர்சிஷன்னா டெமான்ஸ்ட்ரேஷன் அர்த்தம், மற்ற காட்டும் தான் அர்த்தம். நாம் சேர்த்துக்கிறோம் அந்த பொறுமை காட்டும் தேவரீர், பொறுமையை சேர்த்துக்கிறோம் நம்ம. சகேதா பொறுத்து கொள்ள வேண்டும். இதான் இந்த ஸ்லோகம் இப்படி இருக்குது. பொதுவான அர்த்தம் சேர்த்து படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸ்ரீனிவாசனின் தயாதேவியே இன்று தொடங்கி இயற்றப்பட்ட ஸ்லோகம் முதலாக எல்லையற்ற காலமாக இருந்து வரும் வேதங்கள் உட்பட அனைத்தும் உம்மை பற்றி புகழத் தொடங்கின. ஆயினும் ஓர் அடி நகராமல் அப்படியே நின்றுவிட்டன. அது எவ்வளோ துதித்தாலும் போராதுன்னு புரிஞ்சுக்கணும். நின்றுவிட்டன. இப்படிப்பட்ட மேன்மை உடைய உமது விஷயத்தில் குறைந்த புத்தியே உடையவனான அடியேனுடைய இந்த துணிவான செயலை மற்றவர்கள் விஷயத்தில் பொறுமை காட்டும் தேவரீர் பொறுத்து கொண்டு அருள வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். இப்போ ஸ்லோகத்தை பார்ப்போம். அத்யாபி தத் வ்ரு'ஷகிரீசதயே பவத்யாம் ஆரம்பமாத்திரம் ஆனிதம் பிரதமஸ்துதீனாம் சந்தர்சித ஸ்வபர நிர்வகணா சஹேதா மந்தஸ்ய சாகசம் இதம் துயி வந்தினோ மே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.